இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கல். அந்த கல்லை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு கழுவி அப்படியே கீழே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலி தூக்கு போசி எடுத்து அந்த கல் மேலே வைக்கிறாங்க. அப்புறம் மூடி போட்டு மூடுறாங்க. மறுபடியும் வெளியில் எடுக்கிறாங்க. அந்த தூக்கு போசியில் ஒன்றும் இல்லைன்னு காட்டுறாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா தூக்கு போசி மறுபடியும் வெளியே எடுத்து அந்த கல்லில் எதுவும் இல்லை அப்படின்னு காட்டிட்டு மறுபடியும் ஒரு மூடியை போட்டு மூடுறாங்க. மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ நம்ம பார்த்தோம்னா தூய்மையான பசுவோட சாணத்தை எடுத்து அந்த தூக்கு போசியை சுற்றியும் கல் மேலே சாணியை போட்டு மூடுறாங்க. சாணி மெதுவாக தூக்கு போசி சுற்றியும் மூடிட்டுருக்காங்க. நல்ல இறுக்கமாக மூடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பூசி நல்லா தூக்கு பூசியும் கல்லும் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் மொழு மொழுன்னு நல்லா சாணியை போட்டு சாணத்தை போட்டு தடவிட்டாங்க. இப்போ ஒருத்தர் வர்றாரு. அந்த தூக்கு பூசி இவர் தான் தூக்க போகிறாரு பாருங்கள். இப்போ அந்த தூக்கு பூசி தூக்குனா என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கூடவே கூடவே அந்த கல்லும் மேலே வரும். இது மிகப்பெரிய ஒரு இயற்கையான அந்த காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். பாருங்க, இப்போ சாமி கும்பிட்றாரு. சாமி கும்பிட்டு போட்டு தூக்கு போசி தூக்குறாரு. தூக்கு போசி தூக்கணுன்னு கூடவே இந்த கல் மேலே வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கையான ஒரு வழிமுறைகள். பாருங்கள், அடியில் காட்டுறாங்க, தூக்கு போசி காட்டுறாங்க. இவ்வளோ அழகாக ஜம்முன்னு அந்த கல் அதில் ஒட்டிகிட்டு இருக்குன்னு பாருங்கள். கீழே பார்க்குறாங்க, கீழே காட்டுறாங்க. ம் இவ்வளோ அற்புதமான ஒரு விஷயங்களை நம்ம செஞ்சு காமிக்கிறாங்க. இதையை நம்ம பார்த்து பயன்படணும். நன்றி, வணக்கம்.